அவர் நல்லா இருக்காரு டாக்டர் இப்போ என் பிள்ளைக்குதான் எளிமருன்னு சாப்பிட்டானா இல்ல டாக்டர் அவனுக்கு லூஸ் மோஷன் இது யாருமா என் மாமியாரு டாக்டர் சொல்லு சுபா சுபாவா பாக்க பாட்ட ஆம்பளை பையனா இருக்கா பொம்பளை பேர வச்சிருக்க என் பேரு டாக்டர் யாருமா கேட்டா உன் பையன் பேரை சொல்லு சரவணன் வீட்டுல நாங்க செல்லமா சரண் சரண் தான் கூப்பிடுவோம் நீ எப்படியோ கூப்பிட்டு பையன் எப்படி வெளியே போறான் கதவு திறந்துச்சா போதும் டாக்டர் அப்படியே வெளியே ஓடிடுவான் அதனால நாங்க எப்பவுமே கதவை போட்டியே வச்சிருப்போம் ஏமா நீ எப்பவுமே இப்படிதானா இல்ல டாக்டர் வீட்ல நான் சுடிதார் நைட்டி எல்லாம் போடுவேன் வெளியே வந்திருக்க அதனால புடவை கட்டிருக்க ஐயோ ராமா உன் புருஷன் ஏன் விஷம் குடிச்சான்னு இப்பதாமா தெரியுது Oye, oh yeah, falta nada.